ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சார் நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படம் 12வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சாட்டர்டே சண்டே இரண்டு நாளுமே அமரன் மற்றும் கங்குவா இரண்டு திரைப்படமே நல்ல ஒரு வசூல் வந்து பண்ணியிருந்தது. இந்த நிலையில தற்பொழுது இன்னைக்கு ஒர்க்கிங் டேஸ் அப்படின்றதுனால கொஞ்சம் குறைவான வசூல் தான் வந்து பண்ணியிருக்குது. ஸோ எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அமரன் மற்றும் கங்குவா இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி ஏன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, 12வது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கங்குவா திரைப்படம் 185 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 8200 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 11,06,000 வரை தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கங்குவா திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. ரொம்பவே குறைவான வசூல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இன்னைக்கான முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் வந்து அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அமரன் திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ நெக்ஸ்ட் வரும். ஸோ கங்குவா திரைப்படத்தை விட அமரன் திரைப்படம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. அதற்கான வீடியோ நெக்ஸ்ட் வரும். ஓகே அன்பா, நீங்கள் சொல்லுங்க, 12வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கங்குவா திரைப்படம் 11,06,000 வரை வந்து கலெக்ஷன் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.